ஹலோ மக்களே, welcome to Karthi news. நடந்துகிட்ருக்க வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் டே டூ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. கிட்டத்தட்ட பதிமூணு விக்கெட் விழுந்து எந்த டீம் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதிலே தெரியாத மாதிரி மேட்ச் போயிட்டுருக்கு. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான பொசிஷனில் மேட்ச் இப்போ இருக்குது. நேற்று நாற்பத்தி ஏழுக்கு ஏழு அப்படிங்கிற ஸ்கோர்லேருந்து கண்டினியூ பண்ண சவுத் ஆஃப்ரிக்கா டெம்பா பவுமா முப்பத்தாறு ரன் எடுத்தார். கொஞ்சம் ஃபைட் பேக் பண்ணி நல்லா ஆடிட்டு இருந்த சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு கட்டத்தில் நூற்றி இருபத்தி அஞ்சுக்கு அஞ்சு விக்கெட்னு இருந்தாங்க. சரி, சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஆஸ்திரேலியா ஸ்கோரை கிராஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கும்போது பேட் கம்மின்ஸ் வந்து செம்மையான பவுலிங் போட்டு சவுத் ஆஃப்ரிக்காவை நூற்றி இருபத்தி அஞ்சுக்கு அஞ்சு அப்படிங்கிற ஸ்கோர்லேருந்து நூற்றி முப்பத்தி எட்டுக்கு ஆல் அவுட் பண்ணார். ஆறு விக்கெட் எடுத்த பேட் கம்மின்ஸ் வந்து முந்நூறு விக்கெட்டை கிராஸ் பண்ண ஆஸ்திரேலியன் பவுலர் அப்படிங்கிற ரெக்கார்டை வந்து படைச்சிருக்காரு. ரொம்ப நல்லா பவுலிங் பண்ண பேட் கம்மின்ஸ் வந்து லார்ட்ஸ் கிரவுண்டில் ஒரு கேப்டனோட பெஸ்ட் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற ரெக்கார்டை பண்ணார். ஆறுக்கு இருபத்தெட்டு ரன் கொடுத்துருந்தாரு பேட் கம்மின்ஸ். இதுக்கடுத்து ஆஸ்திரேலியா எழுபத்தி நாலு ரன் லீடோட பேட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் இது வந்து ஆஸ்திரேலியாவோட மேட்ச் தான், ஆஸ்திரேலியா ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா மறுபடியும் சவுத் ஆஃப்ரிக்கா ரொம்ப நல்லா பவுலிங் போட்டு ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேனை கண்ட்ரோல் பண்ணாங்க. முக்கியமாக அவங்களோட பெரிய பிளேயர்ஸான Marnus Labuschagne, Usman Khawaja, Travis Head இவங்க எல்லாரையுமே வந்து மல மல மலன்னு அவுட் பண்ணி ஒரு கட்டத்தில் எழுபதுக்கு ஏழு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் டைட் பண்ண ஆரம்பித்தாங்க. யாருமே வந்து நின்று நிதானமாக ஆடல. பிச்சு வந்து பவுலருக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த மேட்ச் மூணு நாள் கூட தாங்காது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பவுலர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து சவுத் ஆஃப்ரிக்காவோட குவாலிட்டி பவுலர்ஸான ககிசோ ரபாடா, லுங்கி நிங்கிடி, அதுக்கடுத்து மார்க்கோ யான்சன் இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதனால் ஆஸ்திரேலியா ஒரு ஸ்டேஜில் வந்து ரன் அடிக்க முடியாமல் தடுமாறிட்டு இருந்தப்ப அவங்களோட விக்கெட் கீப்பரான அலெக்ஸ் கேரி வந்து நிதானமாக ஆடி நாற்பத்தி மூணு ரன் எடுத்தார். அவர் வந்து டே முடிகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவுட் ஆக ஆஸ்திரேலியா டே முடிக்கிறப்ப இரநூத்தி பதினெட்டு லீடு வந்து வச்சுருக்காங்க. இன்னும் அவங்கக்கிட்ட ரெண்டு விக்கெட் இருக்குது. நேத்தன் லயனும் ஸ்டார்க்கும் விளையாடிட்டு இருக்காங்க. இன்னும் ஹேசல்வுட் விக்கெட் இருக்குது. இவங்க வந்து எவ்வளோ ரன்னை ஆட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது எல்லாமே வந்து பிச்சு பிஹேவ் ஆகிறத பார்த்தா இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து பத்து விக்கெட் இருக்குது, நம்ம வந்து நின்று நிதானமாக ஆடலாம், நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆடினா கண்டிப்பாக சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஃபஸ்ட்டு ஐசிசி ட்ராஃபி வாங்க முடியும். ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் வந்து இந்த பிச்சை செமையாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நூற்றி முப்பது ரனுக்கு சவுத் ஆஃப்ரிக்காவை ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்ப இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது ரன் எல்லாம் அவ்வளோ ஈஸியாக சேஸ் பண்ண விட மாட்டாங்க. அதுலேயும் பிச் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பார்ப்போம், இந்த மேட்ச் வந்து இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங் டேவாக இருக்க போது. மேட்ச் இன்றைக்கே முடிய வாய்ப்பு இருக்குது. மேட்ச் இன்றைக்கி ஜெயிக்கவும் வாய்ப்பு இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஆல் அவுட் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.